அவர்கள் வெளியே அதிகமாக செல்வதற்கு அவங்களுக்கு உத்தரவு கிடையாது. அவர்கள் அமைதியாக உள்ளே ஜெபிக்கக்கூடியவர்கள். ஆனா மூணு பேரும் பிரசங்கம் பண்றதை, வழிபாடு செய்யறதை பார்க்கின்ற பொழுது நல்ல மக்களோடு அவர்கள் தொடர்பிலே இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. எனவே வெகு தூரம் பயணம் செய்து இன்று இந்த மணப்பாடு நகரை சந்தித்து நமக்காக திருப்பலி நிறைவேற்றி நமக்காக ஜெபித்திருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு இனிமையான அனுபவத்தை தந்த இறைவனுக்கு நன்றி. அதே போல இந்த நாளிலே வருகை தந்த அருமையான தந்தையர்களுக்கு நம்முடைய கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றிகளை, பாராட்டுக்களை, ஜெபங்களை அவர்களுக்கு நாம் உரித்தாக்கிக் கொள்வோம். அதே போல இன்று காலை எட்டு மணி திருப்பலிக்கு நம்முடைய தூய ஆவி ஆலய பங்கு தந்தை அருட்தந்தை ஜெய்கர் அவர்கள் தலைமையேற்று சிறப்பித்தார்கள். அதே போல இந்த சிறப்பு திருப்பலியிலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய உதவி பங்கு தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களுக்கும் சிறப்பான நன்றி. அன்புக்குரியவர்கள், இன்னைக்கு தான் நீங்க அந்த ஆலயத்தை இப்படி பார்க்குறீங்க. மற்ற நாட்கள்ல வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய திருத்தல நிர்வாக குழுவினர், தன்னார்வ தொண்டர்கள் எல்லோருமே நேற்றைய நாளிலே எல்லாம் சுத்தம் செய்து இந்த வழிபாட்டுக்கு நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கும் ஆலயத்தை தூய்மையாக பாதுகாக்கின்ற ஆலய பணியாளர்களுக்கும் ஒலி ஒளி அமைப்பை ஏற்படுத்தி தருகிற சகோதரருக்கும் பாடகர் குழுவுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய சிறப்பான நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்தின் தொடக்கம் இந்த மாதம் முழுவதும் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். எனவே அனைவரும் கண்களை மூடுவோம். ஒரு அருமையான இடத்திற்கு இறைவன் அழைத்து வந்திருக்கிறார். இறைவன் தருகிற அன்பையும் அமைதியையும் நம்முடைய உள்ளத்திலே உணர்வோம். ஜெபத்திலே நாம் இறைவனோடு இணைவோம்.
பிரியமானவர்களே, திருச்சிலுவை நாதனுடைய திருத்தலத்திலே அமர்ந்திருந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இயேசு நமக்கு பெரிய வல்ல காரியங்களை செய்ய நல்லவராய் காத்திருக்கிறார். நம்மோடு பயணிக்கின்ற கடவுள் நம்மை ஒருபோதும் தனிமையாய் விடுவதில்லை. இதோ இந்த திருச்சிலுவை நாதரை நோக்கி வந்திருக்கின்ற நாம் அனைவரும் அவருடைய பாடுகளின் பங்காளிகளாக மாறுவோம். அவருடைய மாட்சியில் நாம் பங்கு பெறுவோம். திருப்பாடல் நூத்தி நான்கிலே நாம் படிப்போம். முதல் வசனத்துல, ஆண்டவர் மேன்மைக்குரியவராக இருக்கிறார், மாட்சியை மணிமுடியாக சூடும். அந்த மாட்சியையும் மாண்பையும் உணர்கின்ற, அந்த மாட்சியையும் மாண்பையும் அனுபவிக்கின்ற அன்பு பிள்ளைகளாக இந்த இடத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் இங்கே கூடியிருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த நேரத்துல இந்த மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில இயேசுவின் திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கிறோம்.
இங்கே இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, உமது மகத்துவமான ஆற்றலை, உமது மகத்துவமான ஆசீர்வதிக்கின்ற இந்த பெரிய கிருபை எங்களுக்கு அருளையும் ஆசிரையும் இந்த நேரத்திலே பெற்றுத் தருவதாக. தகப்பனே, உமது திரு உடலை உட்கொண்டு உம்மை தாங்கியிருக்கின்ற எங்கள் இதயம் மாட்சிமைக்குரியதாய் மாறட்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யவும், தகப்பனே நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யவும், இந்த இயேசுவின் திரு இருதயத்திலிருந்து வழிந்தோடுகின்ற அன்பையும் இரக்கத்தையும் கனிவையும் பரிவையும் பாசத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய இதயமாய் எங்களை மாற்றி உமது கிருபை எங்களோடு இருப்பதாக. தகப்பனே, நாங்கள் செய்கின்ற தொழிலில் நாங்கள் முன்னேற்றம் காணும்படியாக எங்கள் தொழிலை நீர் ஆசீர்வதிப்பீராக. காற்றுக்கள் மத்தியிலே வீசுகின்ற அலைகளின் மத்தியிலே நாங்கள் தேடுகின்ற எங்கள் செல்வத்தை தேடி தரும்படி நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, நீர் எங்களோடு இருந்து ஆற்றலாய் செயலாற்றுவீராக. தகப்பனே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி அழைக்கின்றவர்களாய், உமது நம்பிக்கையின் மீதே விசுவாசம் கொண்டவர்களாய், இந்த ஆழமான விசுவாசத்திலே நாங்கள் எங்கள் வாழ்க்கையை நங்கூரத்தை நகர்த்திக் கொண்டிருக்கிறோம். எங்களது வாழ்க்கை உமது விசுவாசத்தில் நிறைந்து கொண்டிருக்கிறது. எங்களது வாழ்க்கை உமது விசுவாசத்தால் நடத்தப்படுகிறது என்பதை நாங்கள் இப்போது உணர்கிறோம். ஆண்டவரே, நம்பிக்கையின் பொருட்டு நீர் நல்ல வல்ல காரியங்களை செய்ய வல்லவர் என்பதை இன்றைய நற்செய்தியில் நாங்கள் படித்தோம். தகப்பனே, நாங்கள் உம்மை விசுவசிப்பவர்கள். தகப்பனே, உம்மை நாங்கள் அன்பு செய்கிறவர்கள். தகப்பனே, உமது பாடுகளோடு ஒன்றித்து உமது உள்ளுணர்வை அறிந்து கொள்ளுகின்றவர்கள். அப்படிப்பட்ட உம் அன்பு பிள்ளைகளை இதோ இந்த நேரத்தில் உமது பாடுகளின் நாதராய் தகப்பனே நீர் இந்த இடத்திலே வீற்றிருந்து எங்களுக்கு அந்த அருளை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சிறப்பாக ஆண்டவரே, இந்த நாளிலே இந்த இடத்திலே உடல்நல குறைவோடு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் இந்த நேரத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். உமது நம்பிக்கை உமக்கு நலமாயிற்று என்று சொன்ன தகப்பனே, சாலமோனின் ஞான நூல் புத்தகத்திலே நாங்கள் படிக்கிறோம். பச்சிலையோ களிம்போ அல்ல, ஆண்டவரே உமது சொல் ஒரு வார்த்தை எனக்கு நலம் தரும் என்று சொன்ன அந்த வார்த்தை இந்த இடத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீ சுகத்தை தர வேண்டும். அவர்கள் விரும்புகின்ற நலத்தை நீ தர வேண்டும். அவர்கள் எண்ணங்களில் இருக்கின்ற அத்தனையும் நீ நிறைவேற்றி தர வேண்டும். கடவுளே, நீர் ஒருவரே எங்களுடைய எண்ணங்களையும் எங்களுடைய திட்டங்களையும் எங்களுடைய செயல்களையும் அறிந்திருக்கின்றவர்.
சாலமோனின் ஞான நூல் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரத்தில் நாங்கள் படிக்கிறோம். எங்களுக்கு ஒரு ஆன்மாவை கொடுத்திருக்கிறீரப்பா, அந்த ஆன்மாவின் தன் திட்டங்கள் ஒவ்வொன்றையும் அறிந்திருக்கிற வல்லவர் நீரே என்று. அப்படிப்பட்ட வல்லவரே, இந்த ஆன்மாவை ஒருபோதும் உம்மிடமிருந்து அழித்து விடாமல் உம்மோடு இணைந்திருக்கும்படியாக நீர் கிருபை செய்யும். இந்த ஆன்மாவில் இருக்கின்ற எல்லா விதமான நோய்களையும் போக்கும், எல்லா விதமான தேவைகளையும் நிறைவு செய்யும். தகப்பனே, ஏசாயா புத்தகத்துல நாங்கள் படிக்கிற ஒன்றாவது அதிகாரத்துல உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கின்ற எல்லா விதமான நோய்களிலிருந்தும் குணமாக்குவீன்னு சொல்லுகிறேன். உமது வார்த்தை உயிருள்ளது. எபிரேயர்களின் திருமுகத்தில் நாங்கள் படிக்கிறோம் நான்காவது அதிகாரத்துல, உமது வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது. அப்படிப்பட்ட வார்த்தையை நாங்கள் உள்வாங்கி இருக்கிறோம். இந்த வார்த்தையை நம்புகிறோம். இந்த வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். தகப்பனே, இந்த வார்த்தை எங்களுக்கு சுகம் தரட்டும். ஆண்டவரே, எத்தனையோ ஏக்கங்களோடு இந்த திருச்சிலுவை நாதரை உம்மை தேடி வந்திருக்கிறேன். உம் கரம் வைத்து என்னுடைய ஏக்கங்களையும் என்னுடைய தேவைகளையும் நீர் நிறைவு செய்வீரா. எங்களை ஆசீர்வதிக்கின்ற வல்ல தெய்வமாய் இருக்கிறீர் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் உணரும்படி செய்வீரா. அனைவரும் கரம் உயர்த்துவோம், அனைவரும் கரம் உயர்த்துவோம். திருப்பாடல் இருபத்தி எட்டுல நாம் படிக்கிறோம். ஆண்டவருடைய திருத்தூயகத்திலே உங்கள் கரங்களை உயர்த்தி நீங்கள் செபிக்கின்ற பொழுது கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொல்லுகிறார். வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறோம், விசுவசிக்கிறோம். அந்த வார்த்தை எங்களுக்கு மகிழ்வை தருவார். அதற்காக தன் உயிரை கொடுத்தார், உன்னை மீட்டுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. இதோ இந்த திருச்சிலுவை நாதராய் இந்த இடத்திலே இருக்கிறார். அவருடைய பிரசன்னம், அவருடைய ஆசி உங்களை இப்போது தொடும். அந்த நற்கருணை இயேசு நம் உள்ளத்தில் இருக்கிறார். நம்மோடு இருக்கின்ற கடவுள் இம்மானுவேல் இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. எண்ணிக்கை நூலிலே ஆறாவது அதிகாரத்திலே படிக்கிறோம். ஆண்டவர் தன் திருமுகத்தை உங்கள் பக்கம் திருப்பி உங்களை ஆசீர்வதித்து உங்களை ஒளிர்விப்பாராக. அப்பா, இதோ உமது திருமுகத்தை நாடி வந்திருக்கிற இந்த பிள்ளைகளை உமது திருமுகத்தால் திருப்பி இவர்களை நீர் ஆசீர்வதிப்பீரா, நீர் பார்ப்பீராக. நீர் பார்க்கும்படியாய் இவர்கள் சிறந்த பாத்திரமாய் அமைவார்களாக. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, கடந்த நாட்கள் எல்லாம் புகழ் இயேசுவுக்கே நன்றி. எங்களுடைய நல்ல ஜெபங்களும் எங்கள் அன்பு தகப்பனே, ஆமென். அனைவரும் எழுந்து நின்று இறுதி ஆசீர் தருவார்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மகன் தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. திருப்பலி நிறைவே.
சிலுவை திருச்சிலுவை சிலுவை இனிய ஒளியின் கருணையின் தெய்வத்தை காட்டிடும் ஆலயம். சிலுவை திருச்சிலுவை. பரியாசம் பசிதாகமடைந்து கடுகாயில் கடும் வேதனை அடைந்து பாவமறியா பரிசுத்தரேசு. பாவமறியா பரிசுத்தரேசு பாடுகள் நடுவில் பாவிய இயேசு. சிலுவை திருச்சிலுவை. கைகள் கால்களில் காயங்களாக கனமுள்ள நொறுங்கிய தலையினை சூழ நான்கு பாயிங்கள் போதாதென்று நான்கு பாயிங்கள் போதாதென்று நடுவில் யாவையும் திறந்திட செய்த சிலுவை திருச்சிலுவை. சர்வேஸ்வரா,
மன்றாடுவோமாக. பேரிரக்கமுள்ள இறைவா, மாந்தர் அனைவரின் மீட்புக்காக உம் ஒரே திருமகன் பணிவுடன் சிலுவை ஏற்க திருவுளமானீர். மனித பார்வைக்கு வலுவின்மையாகவும் இகழ்ச்சிக்குரியதாகவும் இடரலாகவும் தோன்றும் சிலுவையின் மறைபொருளில்.
ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். திருச்சிலுவை.